தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். அஞ்சனாட்சி அம்மை உடனுறை மணிகண்டீசுவரர் திருக்கோவில், திருமால்பூர். தமிழகத்தில் சென்னை நகரை அடுத்த வேலூர் மாவட்டத்தில் சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த திருத்தலம் இந்த திருத்தலம். திருமாற்பேறு, ஹரிச்சக்கரபுரம், வில்வாரண்யம், உத்தர காஞ்சி என்று புராண பெயர்களைக் கொண்டு இருந்தது. இது ஒரு சிவஸ்தலம். இங்கு உறையும் இறைவன் அஞ்சனாட்சி அம்மை உடனுறை மணிகண்டீஸ்வரர். இவர் தயாநிதீஸ்வரர், பிரவாளேஸ்வரர், சாதரூபர், பவளமலையார், வாட்டம் தவிர்த்தார், மால்வணங்கீசர் என்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இங்கு இவரின் துணைவியாக அமைந்திருப்பவர் அம்மன் அஞ்சனாட்சி அம்மை, கருணை நாயகி. இந்த திருத்தலத்தில் வில்வம் தல விருட்சமாக அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலின் தீர்த்தம் சக்கர தீர்த்தம், பாலாறு என்று அறிகிறோம். இந்த திருக்கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் கிழக்கு நோக்கி உள்ளது. இந்த திருத்தலத்தில் சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், திருமால், சந்திரன் ஆகியோர் வழிபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. திருமால்பூர் கோவிலின் அமைப்பை பார்க்கலாம். ஊரின் மையத்தில் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஏக்கர் அளவில் நாற்புறமும் உயர்ந்த சுற்று மதில்கள் சூழ அதன் நடுவே கிழக்கு வாயில் கொண்ட ராஜகோபுரம் மற்றும் இரண்டு பிரகாரங்களுடன் அமைந்துள்ளது. இறைவனின் கருவறை, அதனுள் ருத்ராட்ச பந்தலின் கீழே கிழக்கே திருமுகம் கொண்டு அம்பிகை தன் கரங்களால் பிடித்த செம்மண் லிங்கமாய் தரிசனம் தருகிறார் ஈசன். பார்வதி தேவியால் விருத்தசீர நதிக்கரையில் மணலால் அமைக்கப்பட்ட லிங்கம் இங்கு மூலவராக உள்ளது.
அது கரைந்து விடாமல் இருக்க இந்த லிங்கத்தின் மீது குவளை, அதாவது செம்பால் செய்யப்பட்ட கவசம் சாத்தியே அபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவபெருமானை மூலஸ்தானம் அருகே திருமால் கைகூப்பி வணங்கிய நிலையில் செந்தாமரை கண்ண பெருமாள் என்ற திருநாமத்துடன் உள்ளார். மூலவரின் அருகே அதிகார நந்தி நின்ற நிலையில் உள்ளார். வலப்புறம் சக்கர தீர்த்த குளம், உள்ளே விசாலமான வெளிப்பிரகாரம், வலப்பக்கம் இறைவி அஞ்சனாட்சியின் தனி சன்னதி. யோக முடி தரித்து நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் புன்னகை சிந்தும் அம்பிகையின் திருக்கோலம். எட்டு லட்சுமிகள், எட்டு யானைகள், எட்டு நாகங்கள், எட்டு சிங்கங்கள் புடைசூழ நடுவில் மகாமேரு. இப்படியான பஞ்சாம்ச பீடத்தின் மீது நின்று அபயமளிக்கும் அன்னை அபூர்வ அமைப்பு. ராஜகோபுரத்திற்கு நேராக உயரமான மேடை அமைப்பு. அதற்கு நேர் எதிரில் பலிபீடம், கொடிமரம் மற்றும் நந்திதேவர். இவற்றின் மேலே தகரக் கொட்டகை. இரண்டாம் வாயினுள் நுழையும் முன் கணபதி மற்றும் சுப்பிரமணியரை தரிசனம் செய்யலாம்.
வாயிலின் உள்ளே இடப்புறம் நின்ற நிலையில் கரம் குவித்து வணங்கும் அதிகார நந்தி, துவாரபாலகர்கள் மூன்றாம் வாயிலுக்கு வெளியே காவல் புரிகின்றனர். வாயிலின் வெளித்தூண்களில் பசு ஒன்று சிவலிங்கத் திருமேனிக்கு பால் சுரந்து வழிபடும் சிற்பம் உள்ளது. சன்னதி வாயிலைக் கடந்து மண்டபத்து தூண்களில் அம்பாள் வில்வ வடிவில் பெருமாளை வழிபடுவது முதலான அரிய சிற்பங்கள் உள்ளன. வலப்புறம் உற்சவர் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் திருமால் தனது வலதுகரத்தில் ஒரு கண் மற்றும் இடதுபுறத்தில் செந்தாமரை மலரும் ஏந்தியபடி அற்புத காட்சி தருகின்றார். அஞ்சனாட்சி அம்மை உடனுறை மணிகண்டீஸ்வரர் திருக்கோவில், திருமால்பூர். இந்த திருக்கோவிலின் வரலாற்றை பார்க்கும்போது ஹரியாகிய திருமாலும் ஹரனாகிய சிவனும் அற்புதம் நிகழ்த்திய திருத்தலம் என்றும் அதனால் திருமால்பேறு என்னும் பெயர் பெற்றது எனவும் காலப்போக்கில் திருமால்பூர் என்னும் திருநாமத்துடன் சிறப்புற்று விளங்குகிறது என்றும் அறிந்து கொள்ள முடிகிறது. ஹரியும் ஹரனும் ஒன்றே. அதனால்தான் சிவஸ்ய ஹிருதயம் விஷ்ணுகு விஷ்ணுஷ்ச ஹிருதயம் சிவக என்று சொல்வார்கள். அவர்களது லீலைகளையும் திருவிளையாடல்களையும் பாமரர்களான நம்மால் புரிந்து கொள்வது கடினம். முன்னொரு காலத்தில் காஞ்சி மாநகரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தான் குபன் என்ற மன்னன். அந்த சமயத்தில் முனிவரில் சிறந்தவரான வஜ்ர தேகம் கொண்ட ததீச்சி முனிவர் மன்னனுடன் நீண்ட நாட்களாக நட்புடன் இருந்து வந்தார். ஒரு சமயம் மன்னன் குபனுக்கும் ததீச்சி முனிவருக்கும் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றியது. அதாவது அந்தணர் பெரியவரா இல்லை அரசர் பெரியவரா என்னும் வினாவை எழுப்பிய போது ததீச்சி முனிவர் அந்தணரே அரசரினும் சிறந்தோர் என்று கூறினார். ஆனால் மன்னனோ அரசனே சிறந்தவன் என்று கூற இருவருக்கும் மனக்கசப்பு உண்டாகி பெரும் போர் மூண்டது.
முனிவர் நெருப்பு போல சினம் கொண்டு அரசனை அடித்தார். மென்மை பெற்ற வண்டுகள் ஒலிக்கின்ற மாலையை அணிந்த மன்னன் குபன் வஜ்ராயுதத்தை சுழற்றி வீசினான். குபன் தன்னால் இயன்றவரை ததீச்சியிடம் போரிட்டு கடைசியில் பலம் குறைந்தான். குபன் தனது உற்ற தெய்வமான ஸ்ரீமன் நாராயணனை வேண்டினான். திருமால் அவன் சார்பாக போர்க்களம் புகுந்து ததீச்சியின் மேல் சக்கராயுதத்தை ஏவினார். ஆனால் ததீச்சியின் உடல் வஜ்ரத்தன்மை கொண்டதால் மகாவிஷ்ணு ஏவிய சக்கரம் எந்த பாதிப்பையும் அவருக்கு ஏற்படுத்தவில்லை. மாறாக அது சிதைந்து போனது. இதனால் திடுக்கிட்ட திருமால் தேவர்களை கூப்பிட்டு ஆலோசித்த போது சிவபெருமான் ஜலந்தர அசுரனை வதைக்க சுதர்சன சக்கரம் ஏற்படுத்தியதை அறிந்தார். உடன் பூ உலகுக்கு வந்தார். குரு தட்சிணாமூர்த்திக்கு உகந்த தலமான கோவிந்தவாடி அகரம் வந்து சைவராய் மாறி சிவதீட்சை பெறுகிறார். பின் பாலாற்றங்கரையில் தென்பால் அம்பிகை செம்மண்ணால் பிடித்து வழிபட்ட லிங்கத்தை செந்தாமரை மலர்களால் ஒரு திருநாமத்திற்கு ஒரு மலரென ஆயிரம் திருநாமங்களுக்கு ஆயிரம் மலர்களால் நித்தமும் பூஜை செய்தார் புருஷோத்தமர். ஒரு நாள் அர்ச்சனையின் முடிவில் ஒரு செந்தாமரை மலரை மறைத்தருளினார் மகேசன். தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது நாமங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மலர்களை சமர்ப்பித்த கோவிந்தன் ஒரு மலரினை காணாமல் திடுக்கிட்டார். அர்ச்சனையை முடித்தாக வேண்டும், என்ன செய்வது என்று திகைத்தவர் அடுத்த கணம் தனது வலது கண்ணையே பெயர்த்து மலராக பாவித்து ஈசனது திருப்பாதங்களில் சமர்ப்பித்தார். அதனால் கண்ணப்பருக்கும் முன்னவரானார் திருமால். தாமதிக்காத ஈசன் நீண்ட செம்மேனியராய் பேரொளி பிரகாசமாய் திருமாலுக்கு காட்சி தந்து சுதர்சனம் என்னும் அற்புத சக்கரத்தை திருமாலுக்கு அருளினார். அதோடு இழந்த கண்ணையும் வழங்கி, இது முதல் நீர் செந்தாமரைக் கண்ணன் பத்மாக்ஷன் என்று போற்றப்படுவாய். நீர் மெய்யன்போடு வழிபட்ட இந்த பதி திருமாற்பேறு என்று அழைக்கப்படும் என்று அருளாசி தந்தாராம். அது மட்டுமல்லாமல் இந்த தலத்தில் ஒரு நொடிப்பொழுது தங்கியவருக்கும் எல்லா நலன்களும் கிட்டும் என கூறி மூன்று உலகங்களை காத்து ரட்சிக்கும் வரத்தையும், அத்துடன் இத்தலத்தில் ஒரு நொடிப்பொழுது தங்கியவருக்கு காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவத்தலங்களையும் தரிசித்த புண்ணியத்தையும் அவருக்கு வழங்கி அருள் புரிந்தார் ஈசனார். அது முதல் இவ்வூர் Thirumarperu என்று போற்றப்படுகிறது. இந்த திருக்கோவிலுக்கு இன்னொரு புராண வரலாறும் சொல்லப்படுகிறது. ஒருமுறை சிவனுக்கும் பார்வதிக்கும் தமக்குள் யார் பெரியவர் என்ற விவாதம் ஏற்பட்டது. அப்போது திடீரென பார்வதி தேவி பரமேஸ்வரனின் கண்களை தன் கரங்களால் மூடினார். அது ஒரு கண நேரம்தான் என்றாலும் மற்ற உலகங்களில் அது பல யுகங்களாக நீடித்தது. சிவனின் கண்களாக அறியப்படும் சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய முக்கண்களும் மூடப்பட்டதால் உலக உயிர்கள் அனைத்தும் வதைப்பட்டன. உலகம் அழியும் நிலைக்குத் தள்ளப்பட்டது. தன் விளையாட்டு வினையாகி விட்டதை உணர்ந்த பார்வதி தேவி தன்னால் உலகம் சந்தித்த விளைவை எண்ணி வருந்தினார். தன் தவறுக்கு பரிகாரம் வேண்டினார். உடனே சிவபெருமான், நீ பூலோகம் சென்று தவம் செய்து பின்னர் என்னை வந்து அடைவாய் என்றார். அதை ஏற்று பூலோகம் வந்த பார்வதி பாலாற்றின் கரையிலிருந்த வில்வ மரத்தடியில் மணல் லிங்கம் அமைத்து வழிபட்டாராம். தேவியின் தவத்தில் மனம் குளிர்ந்த ஈசன் அவரை தேடி வந்து பார்வதி என்று அழைத்தார். சிவ சிந்தனையில் ஆழ்ந்திருந்ததால் ஈசனின் குரல் பார்வதி தேவியின் மனதிற்குள் நுழையவில்லை. தன்னை அலட்சியம் செய்வதாக எண்ணிய இறைவன் பார்வதியின் தவத்தை கலைப்பதற்காக தம் தலையிலிருந்த கங்கையை தூக்கி பாலாற்றில் விட்டார். இதனால் பாலாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. இதனால் தேவியின் தவம் கலைந்தது. திடீரென்று வந்த வெள்ளத்தில் மணல் லிங்கம் அடித்துச் சென்று விடாமல் இருக்க அம்பாள் லிங்கமூர்த்தியை ஆலிங்கனம் செய்தாள். அப்போது அம்பாளின் முத்துமணி மாலை ஐயனின் கழுத்தில் அழுத்த மணிபதித்த கண்டம், அதாவது கழுத்து உடையவர் மணிகண்டீஸ்வரர் ஆனார் என்கிறது புராணம். மேலும் தனக்கு உதவும்படி தன் தமையன் ஸ்ரீமன் நாராயணனை பார்வதி தேவி அழைத்தாராம். தங்கையின் குரல் கேட்டு அங்கு வந்த பெருமான் ஆற்றின் குறுக்காக சயன கோலத்தில் படுத்து பாலாற்றை தெற்கு நோக்கி பாயச் செய்தார். அதன்பின் சிவபூஜையை நிறைவு செய்தார் பார்வதி. இதையடுத்து பார்வதிக்கு காட்சி தந்து அவரை ஏற்று கையிலை திரும்பினார் சிவபெருமான். இந்த தல நிகழ்வை தனது தேவாரத்தில் அப்பர் பெருமான் அற்புதமாக பதித்துள்ளார். திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார். வள்ளல் ராமலிங்கரும் பட்டினத்தடிகளும் கூட இந்த தலத்தை புகழ்ந்து பாடியுள்ளனர். இதன் சரித்திர வரலாற்றை பார்க்கும் பொழுது சோழ மன்னர்கள் இந்த ஆலயத்தை கட்டினார்கள் என்று அறிய முடிகிறது. பராந்தக சோழனால் கிபி பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இவ்வாலயம் சோழர்கால கல்வெட்டுகள் பலவற்றை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்தில் உள்ள காம கோட்டத்தின் வடபகுதியான வல்ல நாட்டில் உள்ள திருமாற்பேறு என்று ராஜகேசரிவர்மன் திரிபுவன சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழன் காலத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. அதில் இறைவன் பெயர் திருமாற்பேருடையார், அவிமுக்தீஸ்வரமுடையார் என பலவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு சான்றாக பராந்தக சோழன் நினைவாக அமைக்கப்பட்ட சோழீஸ்வரர் மேற்கு நோக்கி நின்று அருள் பாலிக்கிறார்.
அஞ்சனாட்சி அம்மை உடனுறை மணிகண்டீசுவரர் திருக்கோவில், திருமால்பூர். நால்வரது திவ்யமான தரிசனம். தென்மேற்கில் பால கணபதி மற்றும் உச்சிஷ்ட கணபதி என இரட்டை பிள்ளையார்கள் கொலுவீற்றுள்ளனர். அடுத்ததாக வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணியர், கஜலட்சுமி, அதேபோல் தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, துர்க்கை. துர்க்கை இங்கு எட்டு கரங்களுடன் அருட்காட்சி அளிக்கிறாள். துர்க்கையின் திருமேனி மிகவும் அழகு வாய்ந்தது. அஷ்டபுஜங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தி அழகாக காட்சி தருகின்ற திருமேனி. இந்த ஆலயத்தில் குரங்கு முகம் கொண்ட அதிகார நந்தியை நாம் தரிசிக்கலாம். இவரை தரிசித்த பிறகே மூலவரை வழிபடச் செல்ல வேண்டும் என்ற வழிபாட்டு நியதியும் இங்கே உள்ளது. இதற்கு புராண வரலாறு ஒன்று கூறப்படுகிறது. ஒருமுறை ராவணன் தன் புஷ்பக விமானத்தில் வடதிசை நோக்கி பறந்து கொண்டிருந்தான். திடீரென அவனது விமானம் பறக்க முடியாமல் நின்றுவிட்டது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள ராவணன் தன் புஷ்பக விமானத்தை விட்டு கீழே இறங்கினான். அப்போது அவன் முன் நந்தியம்பெருமான் தோன்றி, ராவணா, நீ நின்று கொண்டிருப்பது சிவபெருமான் வாழும் கைலாய மலைப்பகுதி. சிவபெருமான் தவத்தில் உள்ளார். நீ அவருக்கு இடையூறு செய்யாதே. உன் போன்ற ஆணவம் கொண்டவர்களால் இந்த மலையை கடந்து செல்ல இயலாது. எனவே நீ மலையை சுற்றி கொண்டு பறந்து போ என்றாராம். அதைக் கேட்டு ஆத்திரமடைந்த ராவணன், குரங்கு போன்ற தோற்றம் கொண்ட நீயா என்னை திரும்பிப் போகச் சொல்கிறாய்? என் பராக்கிரமத்தை நினைத்துப் பார்க்காமல் என்னை இகழ்த்துப் பேசிய நீ யார் என்று கேட்டானாம். ராவணன் அப்படி கேட்டதும் நந்தியின் முகம் குரங்காக மாறியது. இதைக் கண்ட நந்தி, ராவணா, என்னை குரங்கு என்று நீ இகழ்ந்து பேசியதால் நீயும் உன் இலங்கை நகரமும் ஒரு குரங்கால் அழிந்து போகும் என்று சபித்தார். அதைக் கேட்டு ராவணனின் கோபம் மேலும் அதிகரித்தது. இந்த மலையை கிள்ளி எறிந்து விடுகிறேன் பார் என்று சூளுரைத்தவாறு கைலை மலையை அடியோடு பெயர்க்கத் தொடங்கினான் ராவணன். இதைக் கண்ட சிவபெருமான் மலையின் அடியில் ராவணனை சிக்க வைத்து தன் கால் கட்டை விரலால் மலையை அழுத்திக் கொண்டார். பல்லாயிரம் ஆண்டுகளாக அதிலிருந்து ராவணனால் மீள முடியவில்லை. தன் தவறை உணர்ந்த அவன் தன் தலையை கிள்ளி குடமாக்கி, ஒரு கையை தண்டமாக்கி, நரம்புகளால் தந்தி செய்து ஒரு வீணையை உருவாக்கினான். அதன் மூலம் சாமகானம் இசைத்தான். இதில் மனம் நெகிழ்ந்த ஈசன் ராவணனை விடுவித்தார். இருப்பினும் நந்தி கொடுத்த சாபம் ராவணனை தொடர்ந்தது. அதனால்தான் ஆஞ்சநேயரால் இலங்கை நகரம் தீக்கிரையாக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது.
சிவனின் தேவாரப் பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது பதினோராவது திருத்தலமாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் போன்ற பெருமைகளைக் கொண்ட இந்த தலம் திருமால் பூஜித்த காரணத்தால் இங்கு வரும் பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கி சடாரி சாற்றப்படுகிறது. அத்தோடு மூலவருக்கு தீபாராதனை காட்டிய பின்னர் எதிரில் இருக்கும் திருமாலுக்கும் தீபாராதனை காட்டப்படுவது சிறப்பு. சிவன் கோவில் என்றாலும் பெருமாள் அருள் பெற்ற தலம் என்பதால் பிரம்மோற்சவ காலத்தில் கருட சேவை இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சிவஸ்தலங்களுக்குள் கருட சேவை கொண்டாடப்படும் ஒரே சிவஸ்தலம் என்பது வியப்புக்குரியதாகும். உலகில் முக்கிய எட்டு அதிகார நந்திகளுள் இந்த தல நந்தியும் ஒன்றாக திகழ்கிறது. கும்பகோணத்திற்கு அடுத்தபடியாக மாசி மகம் நடக்கும் புராண பெருமை பெற்றது இந்த சிவ திருத்தலம். பௌர்ணமி தோறும் அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை நடக்கிறது. இங்கு உறையும் பெருமாள் ஈசனை வணங்கி சக்கரம் பெற்ற தலமாதலால் இங்கு வழிபடுவோருக்கு எதிரி பயம் இருக்காது. வழக்குகளில் வெற்றி பெறலாம் என்பது நம்பிக்கை. வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கு திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த திருக்கோவிலில் தினசரி மூன்று கால பூஜைகள் நடத்தப்படுகிறது. இங்கு நடைபெறும் திருவிழாக்கள் என்று பார்த்தால் மாசி மாதம் நடக்கும் பத்து நாள் பிரம்மோற்சவத்தில் மக நட்சத்திரத்தன்று தீர்த்தவாரி நடக்கும். இந்த திருவிழாவில்தான் பெருமாளுக்குரிய கருட சேவையும் நடக்கிறது. ஆடி வெள்ளி, ஆடிப்பூரம், ஆனி திருமஞ்சனம், திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரையும் இங்கு விசேஷம். தமிழ் புத்தாண்டு, ஆனி உத்திரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் என பல பண்டிகைகள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த திருக்கோவில் தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.